சிக்கன் இங்கே கொதிக்குது. அப்படியே செம்மையாக இருக்கு. வாவ். மசாலாலாம் போட்டு மஷ்ரூம் போட்டுட்டாங்க. அவ்வளோதான், மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே லேயராக போடுறாங்க. எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு நெய்ச்சோறு. அப்புறம் இதை சமைச்சதுனால என்னோட ஹஸ்பண்ட் தான். இது என்னன்னு பார்க்குறீங்களா? அவ்வளோதான், மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டாங்க. உப்பு போட்டுறாங்க. இன்னைக்கு வீட்டில் ஸ்பெஷலாக போயிட்டு இருக்கு. பையனுக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. அவருக்கு நெய்ச்சோறு செய்கிறோம் நாங்கள். சீரக சம்பா அரிசி கழுவி வச்சுருக்காங்க. இங்கே நேற்றே பிளான் பண்ணிட்டோம் பையனுக்கு வந்து நெய்ச்சோறு பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் போயிட்டுருக்கு. இங்கே வந்து பச்சை பட்டாணி இருக்குது. அது இன்னும் விசில் வரல, விசில் வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக போட்டுட்டு பேப்பரில் காய வச்சுருக்காங்க. அப்போ வதக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குமா, ஏன்னா இந்த தண்ணியெலாம் போயிடும் இல்லையா, வெங்காயத்தோட தண்ணி, அதுக்காக நினைக்கிறேன். காயெல்லாம் போட்டு ரெடி பண்ணுறாங்க. விசில் வர்றதுக்கு இங்கே ரெடி ஆயிடுச்சு. இங்கே கொதிக்குது. இப்போ சாப்பாடு போட வேண்டியது தான். சீரக சம்பா அரிசி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தான் இப்போ போட போகிறோம் இங்கே. இன்னைக்கு எங்கள் மூணாவது மாமியாருடைய ம சீமந்தம் நடந்த வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அவங்க பாப்பாவுக்கு நூல் கட்டு, அதுதான் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க எங்கள் மாமியார்.
இதெல்லாம் தூவுறதுக்கு வச்சுருக்காங்க. இது எங்கள் மாமியாருக்காக மட்டும் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு கிரேவிக்கு, அவங்க நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, அதனால். உப்பு போடுறாங்க, அளவு கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம் ரெடி பண்ணுறாங்க எங்கள் மாமியாருக்கு. இது எங்கள் மாமியாருக்கு, அவங்க ஒரு ஆளுக்கு மட்டுன்றதுனால கொஞ்சமாக எடுத்துருக்கோம். இன்னொரு நாள் கூட அது இன்னொரு வாட்டி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. That's very costly. மகனுக்காக அப்பா வந்து பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. பையனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குது, இருந்தாலும் இதுவும் பண்ணுறாரு, பையனுக்காக பண்ணுறாரு, பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. Is good father. இதான் குக்கரில் மூடி போட்டாச்சு, விசிலும் போட்டாச்சு. ஒரு ஒரு விசில் வந்தால் போதும். ஜீரக சம்பா அரிசி இல்லையா, அதனால் நெய்ச்சோறுன்றதுனால சீக்கிரம் ஆகிடும். இனி வந்து மஷ்ரூம் பண்ணுவாங்க. மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அம்மாக்காக பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அம்மா புள்ள ஒய்ஃபுன்னு பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இன்றைக்கி குக்கிங் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான். நாங்கள் யாரும் எதுவும் பண்ணலை, ஹெல்ப் கூட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு இருக்காங்க நெய்ச்சோறுக்கு. நான் நடுவில் தான் அதர் வேலை பார்க்க போயிட்டேன். இதெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சது மஷ்ரூமு, கேரட்டு இதெல்லாம் நெய்யில் வந்துட்டு அப்படியே பொன்னிறமாக வதக்கி போடுவாங்க மேலே மேலோட்டமாக இதுவும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி ஆகுது. கொஞ்சோண்டு சுகர் வேறு ஆட் பண்ணுறாங்க. அப்போ அது நல்லா மொறு மொறுன்னு வரும் இல்லையா, அதனால் இங்கே விசில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். கூடவே சிக்கனும் இருக்குது, நெய்ச்சோறு, சிக்கன் கிரேவி. இது கொஞ்சமாக தான் எடுத்திருக்காங்க, ஆஃப் கேஜின்னு நினைக்கிறேன். அரை கிலோ தானே பிரிச்சுட்டா? ஆ, அரை கிலோ தானா? இது எங்களுக்கு. மாமியார் வந்து வெஜ்ஜு தான், அதனால் அவங்களுக்கு மஷ்ரூம்.
இந்த நெய்யிலே வறுத்துறாங்க. ஏற்கனவே திராட்சை வறுத்து வச்சுட்டாங்க. இப்போ முந்திரி நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சாச்சு.
முந்திரியை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டாங்க நெய்யிலேயே. என் ஹஸ்பண்ட் எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. திராட்சை ரெடியாக இருக்குது. அடுத்தது வந்துட்டு கேரட்டும் அப்படியே நெய்யிலே அப்படியே வறுத்து எடுத்துக்கிறாங்க.
நெய்யோட வாசனை மணக்குது, நல்லா சூடாக இருக்கு. வா, சூப்பராக வந்திருக்குல்ல. Mission success. இது புதினா கொத்தமல்லிலாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை அப்படியே லேயராக போடுறாங்க. எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு நெய்ச்சோறு, சிக்கன் கிரேவி இருக்குது. அதையும் என்ன செய்யலை, இனிமேல் தான் செய்வாங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க. அப்புறம் இதை சமைச்சதுனால என்னோடய ஹஸ்பண்ட் தான் அப்படியே இப்போ மிக்ஸ் பண்ணிடுவாங்க. செமையாக ஆயிடுச்சு. வேகமாக பண்ணிட்டாங்க. ஏன்னா பையன் வந்துட்டு இன்னும் சாப்பிடாம இருக்காரு காலையிலேருந்து. அவருக்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க என் ஹஸ்பண்ட்.
என் ஹஸ்பண்ட் சமைக்கும் போது நான் பக்கத்தில் இருக்கணும். எதுக்குன்னா ஏதாவது நம்ம பேச்சு துணைக்கு ஆள் வேணும் இல்லையா? அதனால் அவர் ஏதாவது பேசுவார், நானும் ஏதாவது பேசுவேன். அப்போது டைம் பாஸ் ஆகிடும். அந்த வேலை கலப்பு தெரியாது இல்லையா? அதனால்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு கீ ரைஸு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் வெங்காயம் நெய்யில் வறுத்தாங்க இல்லையா, சுகர்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு, அதுவும் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கிறாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, இது ரொம்ப சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே டைனிங் டேபிளில் கொண்டு போய் ஆற வச்சாங்களா, அப்படியே மறந்துட்டாங்க ஹஸ்பண்ட். ஃபைனலாக தான் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் குடுக்குடுன்னு ஓடி போய் வா எடுத்துகிட்டு வந்து அவர் போடுறாரு. பிரிஜிதா பிரிஜிதா ஃபைனலாக ரைஸ் ரெடி. இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறீங்க பிரிஜிட்டா? அடுத்தது வந்து வெங்காயத்தை அப்படியே மிக்சியில் அரைச்சி தான் போட்டிருக்காங்க. நெய்யிலே அப்படியே போட்டுட்டாங்க. இதை மஷ்ரூம் செய்கிறதுக்காக நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு மஷ்ரூம் கறி எங்கள் மாமியாருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிட்டாங்க. எல்லாமே இன்றைக்கி அரைச்சி தான் பண்ணுறாங்க. தக்காளியும் அடுத்தது அரைச்சி அப்படியே போட்டுடுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுறாங்க. எப்பவுமே செய்கிறது தான், ஒரே மாதிரியா இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ட்ரை பண்ணுறது. இப்போ தக்காளி போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரம் மசாலா இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் ரெட் சில்லி போடுவாங்க.
சின்ன எடுத்து வெளியில்
மசாலாலாம் போட்டு மஷ்ரூம் போட்டுட்டாங்க. அவ்வளோதான், மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா எவ்வளோ நேரம் பிரிச்சுட்டா
எதுக்கு?
இது ரெடியாக?
பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ, இது ஒரு பத்து நிமிஷம். அவ்வளோதான், எங்கள் மாமியாருக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி எங்களுக்கு சிக்கனு. பாவம் உச்சி வெயிலில் மணி ரெண்டாகுது. இந்நேரத்துக்கு என் ஹஸ்பண்ட் நின்று சமைக்கிறாரு. அவ்வளோதான், மஷ்ரூம் கறி ரெடி ஆயிடுச்சு. அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ இதே பாத்திரத்தில் சிக்கனுக்கு ரெடி பண்ணுறாங்க. அம்மா காரம், அதனால் கார சாரமாக வச்சுருக்காங்க. எங்கள் மாமியாருக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், ஏற்ற மாதிரி வச்சுருக்காரு என் ஹஸ்பண்ட். இப்போ அடுத்தது சிக்கனுக்கு இறங்கிட்டாங்க. ஆக்சுவலாக வெங்காயம் பத்தாது, ஏற்கனவே மஷ்ரூமுக்கு அரைச்சி இருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இதில் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ பத்தலைன்னுட்டு இப்போ இன்னொரு வெங்காயம் கூட கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தக்காளி போட்டுட்டாங்க. எல்லாமே அரைச்சி தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு வேறு. தக்காளி வந்து கொஞ்சமாக போட்டிருக்காங்க. இது நாட்டு தக்காளி, நிறைய புளிப்பு கொடுக்கும். சிக்கனுக்கு அது நல்லா இருக்காது இல்லையா, அதனால கொஞ்சமாக போட்டிருக்காங்க.
சிக்கன் மசாலா போட்டிருக்காங்க. ஆல்ரெடி கரம் மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ சிக்கன் மசாலா கொஞ்சம் கலருக்கு ரெட் சில்லி போட்டிருக்காங்க. அப்புறம் வீட்டு மசாலாவும் மிக்ஸ் பண்ணுவாங்க. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது கொஞ்சம் கொழுப்பு கொடுக்கும் இல்லையா, அதனால நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால வீட்டு மிளகாத்தூளும் மிக்ஸ் பண்ணிப்பாங்க. சிக்கன் போட்டுட்டாங்க.
நிறைய பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா? ஒன்று வந்துட்டு தேங்காய் எண்ணெய், இன்னொன்று கோல்டு வின்னர், இன்னொன்று வந்து கடலை எண்ணெய். மாமியார் கிச்சனில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கைப்பட வசதியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
இன்னொரு கால் அவர் எடுக்குமா பிரிச்சேட்டா? இது
ആ എടുക്കും.
இது பிராய்லர் கோழி தானே? வேகாது அவ்வளோ சீக்கிரத்தில்.
രാവിലെ പോയി വേഗം சொல்லிட்டு
ஆனால் நமக்கு மட்டும் ஏன் வேக மாட்டேங்குது? சீக்கிரம் வேகம்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு மட்டும் வேகவே மாட்டேங்குது. அரை கூட எடுக்கும் வேகிறதுக்கு.
அப்புறம் അവിടെ പാക്കറ്റ് പറഞ്ഞു.
ஏதோ இருக்குது ஏதோ இருக்குது வறுக்கலானா.
அந்த கடை சும்மா தானே இருக்குது, அப்பளம் வர.
ம் மாமியாருக்கு வேக வேகமாக அப்பளம் பொரிச்சு கொடுத்துட்டேன். சிக்கன் இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. இது அப்பளம் வறுத்த பாத்திரம். இதோ அப்பளம் ரெடியாக இருக்குது. மாமியார் சாப்பிட்டுட்டு இருக்காங்க மஷ்ரூம் கறி. அவ்வளோதான், நெய்ச்சோறு ரெடியாக இருக்குது. இனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட்ணும். இதோ கொத்தமல்லியும் ரெடியாக இருக்குது. தூவி விட வெந்துருச்சா? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் ரெடி ஆகிடும் சிக்கன் கிரேவி. ஃபைனலாக லன்ச் ரெடி ஆயிடுச்சு. நெய்ச்சோறு மாமியார் சாப்பிட்டாச்சு.
பையன் இன்னும் சாப்பிடல, போட்டு கொடுத்து அவர் விளையாட்டு மூடில் இருக்கிறதுனால அவர் சாப்பிடல. இனிமேல் தான் அவருக்கு போய் சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாடு ரெடியாக இருக்குது. நைட்டுக்கும் சேர்த்தே செஞ்சுட்டாங்க. நெய்ச்சோறு ரெடியாக இருக்குது. அப்புறம் மாமியாருக்கு வந்துட்டு மஷ்ரூம் கறி பண்ணாங்க இல்லையா, அதுதான் இது. அவங்க சாப்பிட்டுட்டாங்க. மஷ்ரூம் கறி கொஞ்சம் எடுத்துட்டாங்க, மீதி இருக்குது. நைட்டுக்கு அவங்களுக்கு தேவைப்படும், அதை அப்படியே எடுத்து வச்சுருவோம் நாங்கள். அப்புறம் வந்துட்டு பப்படம். இன்றைக்கி பப்படம் பாக்ஸில் போடல, ஏன்னா பப்படம் பாக்ஸ் நான் கழுகி போட்டிருக்கேன். அதனால் இன்றைக்கி பப்படம் பாக்ஸ் கிடையாது, கவரில் கட்டியிருக்கேன். இது கொஞ்ச நேரத்துக்கு தான். அப்புறமா அந்த பக்கெட் எடுத்து போட்டுருவேன் நான் அப்பளத்தை. இன்றைக்கி அப்பளம் செஞ்சுருக்கேன், சாரி பப்படம் கிடையாது. நானே பப்படம் பப்படம்னு வந்துருச்சு, முழுகிட்டேன்னு நினைக்கிறேன். சிக்கன் வந்துட்டு இது சீக்கிரமே வேக மாட்டேங்குது இப்போல்லாம் இங்கே, என்னென்னு தெரியல. அம்மி அம்மி சிக்கன் இங்கே கொதிக்குது. பார்க்கவே செம்மையாக இருக்குது. டைமும் ஆகுது, பசியும் எடுக்குதுங்க.
போட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குல்ல சிக்கனு, அட்டகாசமாக வந்திருக்கு. ஃபைனலி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க, சிக்கன் ரெடியாக இருக்குது, உங்களுக்கு தரேன் நான். சிக்கன் மட்டும் இல்லை, மஷ்ரூம் கறியும் இருக்குது, அன்னை சோறும் இருக்குது, பப் அப்பளம் இருக்குது. மறக்காமல் வந்துடுங்க.